எப்பயுமே சேஃப் ஜோனில் பயணிக்கக்கூடிய ஒரு மேசராசி. எவ்வளவு கரடுமுரடான பாதை வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சரி, அப்படியே கடந்துட்டு சைடு எடுத்துட்டு விட்றா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு போகக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு பிரேக் இல்லாத வண்டியில போற மாதிரி இருக்கும் வாழ்க்கை. நம்ம ரெண்டு பேரும் திரும்ப வாழ்க்கையை தொடங்கலாமே அப்படின்லாம் வருவாங்க. நீங்க ரொம்ப சிம்பிளா ஜென்யூனா சொல்லிடணும், இப்பயும் நான் சிங்கிள் தாண்டா, நீ எப்போ வந்து பார்த்தாலும் நான் முரட்டு சிங்கிள் தாண்டா, உங்களுக்கு தயவே எனக்கு வேணாம்டா, திரும்ப சம்பாதிப்போம், விரயச்சனி இருந்து தானே செலவாயிட்டே இருக்கு, ஆயிட்டு போகுது, திரும்ப சம்பாதிப்போம் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் லெவல். ஒரு விஷயம் இவர்களை கைவிட்டு போனால் நூறு விஷயம் இவர்களுக்காக வாசப்படியிலே காத்திருக்கும் சூழ்நிலையை வக்ரகுரு கொடுப்பார். அதான் மேசராசி தன்னம்பிக்கை, பாடம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷா, அப்பா எல்லா பஞ்சாயத்தும் இல்லையா, இனிமே நல்ல நல்ல விஷயமெல்லாம் நமக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதான். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வுகள், எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம். இந்த சொல்றாங்கல்ல, கூரையை புடிச்சுக்கிட்டு கொடுக்குறியா தெய்வம் அப்படின்ற மாதிரி பல நாள் நம்ம காத்திருந்து பல நாள் பொறுமையா இருந்து, ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் பொறுமையின் சிகரம் என்று சொல்லலாம். எனக்கு லாபம் வரக்கூடிய விஷயமெல்லாம் அப்படியே நின்றுகிட்டே இருந்தது. வக்ரகுரு நூறு நாள்ல அப்படி தட்டி எழுப்பிடும். சுய ஜாதகத்திலையும் தனாதிபதி ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசியை கையில பிடிக்கவே முடியாது. எட்டு லட்சுமி வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரிதான். மிதுன ராசிக்கு அவ்வளவு ஒரு லட்சியம் இருக்கு. நிறைய விஷயங்களை யோசனை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய யோசனை எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து இங்க இருந்து ஒரு உசிலம்பட்டியாவது போயிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கும் போது, உசிலம்பட்டி என்னை அவனை யூஎஸ்லேயே கொண்டு போய் உட்கார வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி குரு பகவான் இப்ப அப்பாயின்மெண்ட் ஆர்டரா கொடுப்பார்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சி பத்தி பேசியிருந்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல விளக்கமான வீடியோ. கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து எல்லா ராசினியர்களுமே அதீத நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த பெயர்ச்சியிலையாவது நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லபடியா மாறுமா, எதிர்பார்த்ததெல்லாம் நடக்குமா அப்படின்னு. இருந்தாலும் கூட அதுல வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, டிசம்பர் நான்காம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்த குறிப்பிட்ட காலம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பத்தி பேசலாமா சார்? எல்லாருக்கும் ஈஸியா புரியுற மாதிரி இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த நாட்கள்ல எப்படி இருக்கும்?
குரு பகவானுடைய வக்ர அதிசார பயிற்சியை பத்தி நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே தனித்தனியா வீடியோ கொடுத்திருந்தோம். அதுல அந்த வக்ரம் அதிசாரங்கிற காலத்துல ரொம்ப முக்கியமான காலம், குரு வக்ரமாயி மிதுனத்திலேயே சஞ்சரிக்கக்கூடிய அந்த தொண்ணூறுல இருந்து நூறு நாட்கள், டிசம்பர் மாசத்துல நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி வரை, அந்த தொண்ணூத்தி ஆறு நாட்கள்ல இருந்து நூறு நாள் வரை குரு பகவான் வந்து வக்ரகதியிலேயே மிதுனத்துல இருக்க போறார். நம்ம கூட வக்ர அதிசார பயிற்சியை பத்தி ரொம்ப தெளிவா தனி வீடியோவா நம்ம கொடுத்திருந்தோம். இருந்தாலும் நம்ம நேயர்களுக்கு நலன் கருதி இது ரொம்ப ஷார்ட்டா ரொம்ப ஸ்வீட்டா அழகா புரிஞ்சுக்கிறதா இருந்தா, எப்பயுமே சேஃப் ஜோனில் பயணிக்கக்கூடிய ஒரு மேசராசி. எவ்வளவு கரடுமுரடான பாதை வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சரி, அப்படியே கடந்துட்டு சைடு எடுத்துட்டு விட்றா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு போகக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு பிரேக் இல்லாத வண்டியில போற மாதிரி இருக்கும் வாழ்க்கை. எப்படா நமக்கு வந்து பிரச்சனை வரப்போகுது, எவன்டா வந்து இடிக்க போறான்னு நினைச்சு நம்மளே ஏற்கனவே பிரேக் இல்லாம போயிட்டு இருக்கோம், இது வேற கொடுக்க எவனும் வந்துடாதீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும் வாழ்க்கை.
நம்ம போற பாதையிலேயே நமக்கு சிக்கல்கள் வர்ற மாதிரி நேருக்கு நேரா எதிரிகளை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இவர்களுக்கு வரும். ஆனாலும் கூட மேசராசிக்காரர்கள் மிதுனத்துல காற்று ராசியில குரு வக்ரகதியில இருக்கிறதுனால காத்த பிடிச்சே வாழ்ற ஆளுகையா நாங்க. எங்களுக்கு வேருக்கு செடிக்கு தண்ணி ஊத்துறனாலும் பரவாயில்ல, இயற்கையில இருக்கக்கூடிய காத்தை பிடிச்சி முளைச்சிருவோம் யா, எங்களை நசுக்கு நினைச்சா அப்பதாயா எந்திரிச்சு வருவோம் அப்படிங்கிற சிந்தனை என்பது மேசராசிக்காரர்களுக்கு எப்பயுமே வந்துகிட்டு இருக்கும். அந்த ஒரு பலத்தை வக்ரகுரு இவர்களுக்கு கொடுப்பார் தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குறதுனால. இதுல சனி பகவானுடைய ஏழரை சனி வந்துச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேசம் வச்ச ஆட்கள், ரொம்ப பாசம் வச்ச ஆட்கள், ரொம்ப பார்த்து பார்த்து பழகுன ஆட்கள், இவங்க நம்பிக்கை வச்ச ஆட்கள்லாம் விட்டுட்டு போயிருப்பாங்க, துரோகம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. சரி பரவாயில்லன்ட்டு இவங்க சிங்கிளா தன்னுடைய வாழ்க்கையை போராடி கடந்துகிட்டு இருப்பாங்க. இந்த நேரம் குரு வக்ரமானோடனே போன ஆளுகளுக்கு திடீர்னு ஞானம் வந்த மாதிரி மறுபடியும் மேசராசிக்காரர்களை தேடி வருவாங்க. வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்கலாமே, நம்ம ரெண்டு பேரும் திரும்ப வாழ்க்கையை தொடங்கலாமே அப்படின்லாம் வருவாங்க. நீங்க ரொம்ப சிம்பிளா ஜென்யூனா சொல்லிடணும், இப்பயும் நான் சிங்கிள் தாண்டா, நீ எப்போ வந்து பார்த்தாலும் நான் முரட்டு சிங்கிள் தாண்டா, உங்களுக்கு தயவே எனக்கு வேணாம்டா அப்படின்ற மாதிரி மேசராசிக்காரர்கள் தன்னுடைய நிதர்சனமான தனித்துவமான தன்னம்பிக்கை குணத்தால் இந்த வக்ரகுரு பயிற்சியை அவங்க கடந்து போகலாம். பணம் அப்பப்போ வருங்க, வந்த பணம் என்ன ஆகும், செலவாகும், பரவாயில்ல ஆயிட்டு போகுது, திரும்ப சம்பாதிப்போம், விரயச்சனி இருந்து தானே செலவாகிட்டே இருக்கு, ஆயிட்டு போகுது, திரும்ப சம்பாதிப்போம் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் லெவல் மேசராசிக்கு எப்பயுமே இருக்கும். அந்த கான்பிடென்ட் லெவலை குரு கெடுக்கிற மாதிரி செலவை கொடுப்பாரு. செலவை கொடுத்தாலும் குரு வரவை கொடுத்து செலவை கொடுப்பார், காசு கொடுப்பாருங்க. இன்னொரு பக்கத்துல இருந்து காசு வந்துகிட்டே இருக்கும். ஒரு கேட்டு அடைச்சா மேசராசிக்கு இன்னொரு கேட் ஓப்பன் ஆகும். ஒருத்தன் போனா இன்னொருத்தன் வருவான், ஒருத்தன் விட்டுட்டு போனா இன்னொருத்தன் காப்பாற்றுவான். ஒரு விஷயம் இவர்களை கைவிட்டு போனால் நூறு விஷயம் இவர்களுக்காக வாசப்படியிலே காத்திருக்கும் சூழ்நிலையை வக்ரகுரு கொடுப்பார். அதான் மேசராசி தன்னம்பிக்கை, பாடம் கத்துக்கிட்ட பாடத்தை தனக்கு படிப்பனையா எடுத்துக்கிறது. வக்ரகுரு முடிஞ்சதுக்கு அப்புறம் தெளிவாகிறது, தெளிவான சிந்தனை, தெளிவான முயற்சி, சீரிய உழைப்பு, சீரிய முயற்சி, இது எல்லாம் வக்ரகுரு மேசராசிக்காரர்களுக்கு கொடுக்க இருக்கு. கல்யாண வாழ்க்கை தானே, பேசுற வரையும் வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். மூணாம் இடத்துல குரு வக்ரமா இருக்கிறார். எவ்வளவு நாள் இருக்க போறார்? ஒரு தொண்ணூறு நாள் இருக்க போறார். முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போறது அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே மனைவி விட்டுட்டு போயிருச்சுங்க, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். கணவன் கொடுமை தாங்கலைங்க, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் தீர்வு என்பது மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நேரத்துல பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிதானமும் தன்னம்பிக்கையும் தன்னுடைய பலமே தனக்கு பலம் என்று மேசராசிக்காரர்கள் இருக்கணும். யார் மேலும் நம்பிக்கை வைக்க தேவையில்லாத மேசராசிக்காரர்கள் அப்ப முருகனை மட்டும் நம்பினா போதும், அவர் இவங்களை காப்பாற்றுவார். வக்ரகுருவில் முருகனது காலை கெட்டியாக பிடித்து கொண்டால் மேசராசிக்காரர்கள் வெற்றி பெறுவது என்பது உறுதி. இவ்வளவுதான் விஷயம். அதனால பயணங்களில் கவனமாக இருந்தாலும் கூட பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் கூட பல விஷயங்கள் உங்களை சிந்திக்க வைக்கும். பல விஷயங்களை நீங்கள் சிந்தித்தாலும் கூட உங்க கைக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியாது. பல விஷயங்கள் உங்கள் கையை கட்டுப்பாட்டை மீறி போனாலும் கூட மீண்டும் உங்கள் காலடியிலேயே வந்து சேரும் நிலையை குரு உருவாக்குவார். இதுதான் வக்ர பயிற்சி.
ரிஷபராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில இருக்கக்கூடிய அந்த நூறு நாட்கள் எப்படி இருக்கும் சார்?
எல்லா நூறு நாட்களும் எங்களுக்கு பல நூறு நாட்கள் மாதிரி தான் இருக்குன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா குடும்பமே ஒரு பயிற்சி பெற்றவர்களுக்கு அதுல பாஸ் பண்றதுக்கு பல நாளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா, பாஸ் ஆக முடியலையா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இப்ப குரு வக்ரமாகும் போது அந்த நூறு நாட்கள்ல அந்த குடும்பம் என்னும் பயிற்சி பற்றையில பாஸ் பண்ணி எல்லா மார்க்கையும் வாங்கி ஒரு பிஹெச்டி முடிச்சு ரிசர்ச் பண்ணி வெளியில வர்ற ஆட்கள் மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அப்பா எல்லா பஞ்சாயத்தும் இல்லையா, இனிமே நல்ல நல்ல விஷயமெல்லாம் நமக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதான். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியா அவமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான குரு பகவான் போய் வக்ரத்துல இருக்கிறது நல்லது தானே. தன்னுடைய எதிரி போய் வக்ரம் அடையும் போது அந்த ஜாதகருக்கு பெரிய நன்மையான யோகங்களை கொடுக்குமா. கூடுதலா ரிஷபராசிக்காரர்களுக்கு சுய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி தசையோ தனாதிபதியினுடைய புத்திகள்லாம் நடந்துச்சுன்னா பெரிய பெரிய டீலிங் வரும். காசு விஷயங்கள்ல இதுவரையும் ஆயிரம் பத்தாயிரம்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஆளுகளுக்கு லட்சங்கள் சம்பந்தப்பட்ட டீலிங், கோடிகள் சம்பந்தப்பட்ட டீலிங், அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வுகள், எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம். இந்த சொல்றாங்கல்ல கூரையை புடிச்சுக்கிட்டு கொடுக்குதியா தெய்வம் அப்படின்ற மாதிரி பல நாள் நம்ம காத்திருந்து பல நாள் பொறுமையா இருந்து, ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் பொறுமையின் சிகரம் என்று சொல்லலாம். வாழ்க்கையில மட்டும் இல்ல சம்பாத்தியத்தினையும் சரி, தனக்கான வாய்ப்பு வர வரை காத்திருக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த வாய்ப்பை வக்கரமாகிற குரு அந்த நூறு நாள்ல பிடிச்சுக்கப்போ அப்படின்னு சொல்லி கொடுப்பார். இந்த கரெக்டா அவர்கள் பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்துல ரிஷபராசிக்காரர்கள் அலட்சியமா இருந்து அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி சரி அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைச்சீங்கன்னா குரு அப்பையும் சரி போயிட்டு வரேன், எத்தனை தடவை வந்தாலும் உங்களுக்கு வேலைக்கு ஆக போறது இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். இவர்கள் ரகசியத்தை இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கையாளணும். தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், ஒரு வருமானம், தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தனக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, தனக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன், இதெல்லாம் முந்திரி கொட்டை மாதிரி முன்னவே யார்ட்டையும் சொல்லக்கூடாது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் நிதானமாக யோசிப்பார்கள். இந்த இடத்துல ஏன் அந்த அவசர புத்தியை குரு கொடுப்பார்னா, ரெண்டாம் இடங்கிற வாக்குஸ்தானத்துல வக்கரமா இருக்கிறதுனால அவசரப்பட்டு எனக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது, எனக்கு இவங்க அதை பண்ணித்தரேன்னு சொன்னாங்க, இவங்க செஞ்சு தர போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க யாரை சொல்றீங்களோ அது வந்து உங்களுக்கு வினையாக மாறலாம். அதை மட்டும் ரகசியமா வச்சுக்கிட்டா, ஏன்னா எட்டாம் இடங்கிறதே ரகசியம் தானே. ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதி வாக்குஸ்தானத்துல ரெண்டாம் இடத்துல வக்கரம் ஆயிட்டா பெரிய பணம், பெரிய புகழ், பெரிய விஷயங்கள், திருமணம் கைகூடுவது, இவர்களுடைய முயற்சியை விட தகுந்த பலன்கள் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த டயத்துல குரு பகவான் இவர்களுக்கு வக்ரத்துல இருக்கும்போது அந்த நூறு நாட்கள்ல சிறப்பா கொடுப்பார். எப்பயுமே ரிஷபராசிக்காரர்கள் அந்த அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. டயட் ஃபாலோ பண்றது, ரொம்ப உடம்ப ஸ்லிம்மா வச்சுக்கணும்னு நினைக்கிறது, ரொம்ப அழகா இருக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் செய்வாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிதுனத்துல வந்து குரு பகவான் வக்கரத்துல உட்காரக்கூடிய அந்த நூறு நாட்கள்ல நான் உடம்ப ஒல்லியாக்குறேன், ஃபிட்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டு, டயட்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டு காலையில இருந்து சாயந்தரம் வரையும் சாப்பிடாம இருந்துட்டு மொத்தத்துக்கு ரெண்டு நாள் கழிச்சு சுகர் செக் பண்ணா இவங்க சாப்பிட்ட கேக்கோட அந்த சர்க்கரையோட அளவே அதிகமா இருக்கும்.
ம்
சாப்பாட்டுக்கு பதிலாக ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு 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 இந்த குரு வக்கரம் முடிகிறதுக்குள்ள ஒரு அளவுக்கு உடம்பு வந்து பருமனா போயிடும். அப்ப அந்த உடல் பருமனை இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப மனசுல வச்சுக்கவே கூடாது. இதை வந்து நம்ம நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணுங்கிற சிந்தனையில ரிஷபராசிக்காரர்கள் இருந்தாங்கனாலே இந்த வக்ர குரு அழகா லட்டு மாதிரி சூப்பரா தனித்தனியா இருந்த ரவையும் சர்க்கரையும் சேர்த்து கேசரிங்கிற மாதிரி அழகா ஆக்கி அதை சர்வ் பண்றதுக்கு ஒரு ஆள் இருந்த மாதிரி அதுல ஒரு ஸ்வீட், அந்த காரம், அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி எல்லாமே கலந்த ஒரு கலவையா இவர்களுக்கு இந்த குரு வந்து நிறைய விஷயங்களை நல்லதா கொடுக்க போகுது ரிஷபராசிக்காரர்களுக்கு.
சார், ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில இருக்கக்கூடிய நீங்க குறிப்பிட்ட அந்த நூறு நாட்கள் எப்படி இருக்கும்? இப்போ குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்களேன்.
குடும்ப வாழ்க்கை ரிஷபராசிக்காரர்களுக்கு நூறு நாள் மட்டும் இல்லை, இன்னும் ஆயிரம் நாள் வந்தாலும் எங்களுக்கு குடும்பமே ஒரு பயிற்சி பண்ற மாதிரி இருக்கு ஐயா.
நாங்களும் இதுல வந்து பல நாளா பாஸ் பண்ணலான்னு பாக்குறோம், பாஸ் பண்ணவே முடியல, தேரவே முடியல, அரியரா விழுந்துகிட்டு இருக்கு. நாங்க லெஃப்ட்டுக்கு போனா ரைட்டு இழுக்குது, ரைட்டுக்கு போனா லெஃப்ட் இழுக்குது. சரி, இந்த வருஷமாவது குரு வக்கரமானதுக்கு அப்புறம் அந்த பிஹெச்டியை முடிச்சு வைப்பாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குடும்பம் என்ற பிஹெச்டியிலே கைதேர்ந்தவர்களாக, குடும்பத்தை வந்து ரொம்ப கனகச்சிதமா அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகக்கூடியவர்களாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நூறு நாட்கள் அமையும். குடும்பத்துல அவ்வளவு சந்தோஷம், புரிஞ்சுக்கிறது, சில வாய்ப்புகள், சில வருமானத்திற்கான சூழ்நிலைகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே குடும்பத்துக்குள்ள ஒரு அமைதி. பல நாள் நான் சொன்ன மாதிரி இந்த பயிற்சி பட்டறையில நம்ம பாஸ் பண்ணுவோமா தேர்வோமாங்கிறது போக நிச்சயமாக பாஸ் பண்ணுவீர்கள், நிச்சயமாக தேர்ச்சி பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் உன்னத நிலையை ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயம் அடைவாங்க.
இவங்களுக்கு வந்து பணம் எப்படி இருக்கும்?
பண விஷயத்தை பொறுத்தவரை பெரிய பெரிய டீலிங் வருங்க.
ம்.
சும்மா சாதாரண விஷயம்லாம் இல்லை. நான் குருனா பிரம்மாண்ட கிரகம், தனஸ்தானத்துல வந்து வக்ரம் பெறார், அட்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், மறைமுகமான தன வருமானம், பெரிய பெரிய டீலிங்லாம் வரும். ரிஷபராசிகள் நிஜமாவா நம்புற மாதிரியே இல்லையே, எங்களுக்கு எப்பயா பெரிய டீலிங் வருது, இருக்கிறது பூரா பிரச்சனையா தான் வருதுங்கிற மாதிரி இருந்தது போக, பாதகாதிபதி அஷ்டமாதிபதி இந்த ராசிக்கு எதிரி கிரகம் வந்து நன்மைகளை கொடுக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகங்களை கொடுக்கும். அட்டமாதிபதி ரெண்டிலே வக்ரம் வரும்போது விபரீத தன ராஜயோகம். ரொம்ப நாள் இந்த சொத்தை வந்து விற்க முடியல, என்ன ரொம்ப நாள் எனக்கு இந்த காசு வர வேண்டியது இருக்குது, வர முடியல, ரொம்ப நாள் என்னுடைய பணம் வந்து ஒரு இடத்துல பிளாக் ஆகிருந்துச்சு, கேட்கலாமா வேணாமாங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு, ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க, அல்லது எனக்கு லாபம் வரக்கூடிய விஷயமெல்லாம் அப்படியே நின்றுகிட்டே இருந்தது. வக்ரகுரு நூறு நாள்ல அப்படி தட்டி எழுப்பிடும். சுய ஜாதகத்திலையும் தனாதிபதி ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசியை கையில பிடிக்கவே முடியாது. எட்டு லட்சுமி வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் சூழ்நிலையே அவர்களுக்கு அமையும்.
இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஃபேமிலி பாண்டிங் எப்படி சார் இருக்கும்?
அதாவது கணவன் மனைவினே எடுத்துக்கோங்களேன், குரு வந்து ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் வந்து எல்லாத்தையும் ஆடம்பரமா பார்க்கக்கூடிய கிரகம்.
ம்.
ஒரு ஆள் டிவி வழிபாடுனா ஒரு ஆள் சாமி வழிபாடுங்கிற மாதிரி, ஒரு ஆள் வாங்க திருப்பதிக்கு போலாம்னா அதான் டிவியில ஓடுதுல ஏழுமலையான் படம் பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. அதனால வீட்டுல இருக்கிறவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், அவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான நேரம். சரி ரைட்டு அப்படின்னு விட்டு கொடுத்து போனா இந்த நேரத்துல குடும்பத்துல பிரச்சனை இருக்காது. ஒரு ஆள் சாமியே கதின்னு இருக்கும், ஒரு ஆள் டிவியே கதின்னு இருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து இவர்களுக்கு மன போராட்டமாக இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தானே. வக்ரகுரு அதெல்லாம் அழகா ஃபேஸ் பண்ணி வெளியில வர மாதிரி சூழ்நிலையை உருவாக்குவார்.
சிறப்பு. ஆஹ் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உடம்பு குண்டாயிருச்சே, முகத்துல பரு வந்துருச்சே, ஆஹா நம்ம வந்து கருத்துட்டோமே, வெயில் நமக்கு சேராதே இப்படின்ற மாதிரி தன்னுடைய அழகுக்கும் தன்னுடைய நிதானத்திற்கும் எப்பயுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது போஜனஸ்தானம், சாப்பாடை சொல்லி சொல்லக்கூடிய இடம். நீங்க என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்றதும் ரெண்டாம் இடம் தான். அடிப்படை கல்வியும் ரெண்டாம் இடம் தான், போஜனஸ்தானமும் ரெண்டாம் இடம் தான். அந்த இடத்துல குரு வக்கரமாகும் போது அடேங்க அப்பா நம்ம வெயிட் ஏறிக்கிட்டே போறோம், எப்படி இந்த தடவை ஒரு மூணு கிலோவை குறைச்சிடணும்னு நினைச்சிட்டு கடைசியில முப்பது கிலோ வெயிட்டை ஏத்துன மாதிரி ஐஸ்கிரீமு, ஜாங்கிரி, பப்ஸு எல்லாம் என்னென்ன இருக்கோ அதை பூரா சாப்பாடை குறைச்சிட்டு தேவையில்லாத நொறுக்கு தீனிகளை தின்னு வக்கரகுரு உடம்பை ஏற்றி விட்டு போயிடுவார்.
ம்ஹும்.
கடைசியில கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா எல்லாத்துலையும் சாப்பிட்ட கேக்கு ஃபுல்லா சுகரா ஏறி உட்காந்துருக்கும். ஆக ரிஷபராசிக்காரர்கள் உணவு கட்டுப்பாடுங்கிற பேர்ல மனக்கட்டுப்பாடையும் சேர்த்து பண்ணுனா ஹெல்த்ல வந்து நல்லபடியா இருக்கும் வக்ரகுரு.
ம்.
இந்த ரிஷபராசினியர்கள் வந்து இந்த நூறு நாட்கள்ல யாரை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
யாரை பார்த்தாலும் கும்பிட்டுறேன்னு, ஐயா சாமி உங்களுக்கு நமக்கு சங்காத்தமே வேணாம்டா, இருக்கிற நூறு நாட்களை நான் நல்லபடியா இருந்துட்டு போறேன், போதும் உங்களுக்காக உழைச்சு கொடுத்தது, நான் நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்துட்டு அந்த மாயவனை, அந்த கிருஷ்ண பரமாத்மாவை, அந்த வெங்கடேச பெருமாளை ரிஷபராசிக்காரர்கள் வழிபாடு செய்யும் போது குரு வக்ர பயிற்சியில பூரணமான நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும்.
ம் சரி, இந்த மிதுன ராசினியர்கள்லாம் மிகப்பெரிய லட்சியவாதிகளா இருக்காங்க, நிறைய சிந்தனை கொண்டவங்களாங்க இருக்காங்க, நிறைய விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம குரு அதிசார வக்கர பயிற்சி இல்ல பார்க்கும்போது அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க, நானுமே படிச்சேன். இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்க குறிப்பிட்ட அந்த நூறு நாட்கள் இவங்களுக்கு நிறைவேற்றுமா?
நிச்சயமா. அதான் குறிப்பிட்ட நூறு நாளுங்கிறது வேற ஒன்றும் இல்லை. கடகத்துக்கு போயிட்டு அப்படியே மிதுனத்துல வந்து வக்ரத்திலேயே குரு பகவான் உட்கார போறார். டிசம்பர் மாசம் நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி வரை அந்த தொண்ணூத்தி ஆறுல இருந்து நூறு நாட்கள் கணக்கு வச்சுக்கிறோமே. அதாவது மிதுன ராசிக்கு அவ்வளோ ஒரு லட்சியம் இருக்கு, நிறைய விஷயங்களை யோசனை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய யோசனை எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருந்து இங்க இருந்து ஒரு உசிலம்பட்டியாவது போயிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கும் போது உசிலம்பட்டி என்னை அவனை யூஎஸ்லேயே கொண்டு போய் உட்கார வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி குரு பகவான் இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுப்பார். அதாவது நிறைய வெளிநாடு வேலை வாய்ப்புகள், நிறைய காரியங்கள், நிறைய லட்சியங்கள், நிறைய திட்டமிட்ட விஷயங்கள், இவங்களுடைய குறிக்கோள்கள் நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான அற்புதமான காலம்தான் இந்த வக்ர பயிற்சி. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, வக்ரமாகி குரு இருக்கக்கூடிய அந்த நூறு நாட்கள்ங்கிறது இவர்களுக்கு பாதகாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது விட்டுட்டு போன டீலிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆக போகுது, எதிர்ப்புகள் எல்லாம் குறைய போகுது, ஏமாற்றங்கள் எல்லாம் இவர்களுக்கு பூர்த்தி அடைய போகுது. ஏமாற்றங்கள் இனிமே வாழ்க்கையில் வரக்கூடாதுங்கிற ஒரு முடிவு எடுத்து இவங்களுக்கு வந்த ஏமாற்றங்களை எல்லாம் இவங்க வந்து தவிடுபடியாக்க போறாங்க. அப்படி ஒரு நிலையை இவர்களுக்கு அந்த குரு பகவான் வந்து இவர்களுக்கு கொடுப்பார்.
இந்த மிதுன ராசினியர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் வந்து இவங்க கையாளுறதுக்கு குரு பகவான் வந்து சப்போர்ட் பண்ணுவாரா இந்த டைம்ல?
அதாவது இன்னொருத்தருடைய பிரச்சனையை கையாளுறதுக்கு ஐடியா கொடுக்குற ஆளுங்க நம்ம மிதுன ராசிக்காரர்கள்.
ம்
இந்த குரு பகவான் வந்து வாக்குஸ்தானத்துல வக்ரமாகும் போது யாருக்கெல்லாம் ஐடியா கொடுத்தாங்களோ அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு தனக்குத்தானே ஐடியா கொடுக்குற மனநிலை வந்துடும். அப்பா போதும்பா, இதுவரை நம்ம அடுத்தவனுக்கு ஐடியா கொடுத்தது, நம்ம யோசனையை நமக்கு பயன்படுத்துவோம், நம்ம நல்லா இருக்கிறதுக்கு வழியை பார்ப்போம், நம்ம சேவிங்ஸுக்கு அடுத்த கட்ட முயற்சிக்கு போவோம், கட்டத்தை நம்ம போடுவோம், திட்டத்தை நம்ம திட்டுவோம், ஆண்டவன் எல்லாத்தையும் நிறைவேற்றுவான். ஏன்னா பல நாளாக ஃபைலை எழுதி வச்சுக்கிட்டு மூணு பக்கத்துக்கு பேப்பர் எழுதி வச்சுக்கிட்டு எப்படா இதை பூர்த்தி பண்ணுவோம்னு சொல்லி காத்திருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு எதையுமே எழுதி வைத்து எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு திட்டத்தையுமே மைண்ட்ல வச்சுக்கிறத விட எழுதி வச்சு அதை ஃபார்முலா பண்ணி அப்படியே எக்ஸல் சீட்ல போட்டு வச்சு ஒன் பை ஒன்னா டிக் பண்ணி இது நடந்துச்சு, இது நடக்க போகுது, இது நடக்கும், இது எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஏன் நடக்கும், எதுக்காக நடக்கும், எப்பொழுது நடக்க போகின்றது. அது வந்து மிதுன ராசியினுடைய நீங்க சொன்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை குருபகவான் வக்ரமானவனே ஒரு நூறு நாள் இருக்கு, அந்த நூறு நாளுக்குள்ள கம்ப்ளீட் பண்ற வேலையை குரு பகவான் சூப்பரா பார்ப்பார். ஆனா மிதுன ராசிக்காரர்கள் பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்கீங்க, அம்புட்டு பையில நீட்டிடாதீங்க, ஏன்னா இருக்கிற நாள் கம்மி. ஏதாவது ரெண்டு கோரிக்கையை வைங்க, ரெண்டு விஷயம் நடக்கட்டும்னு வேண்டிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த கோரிக்கை என்பது வக்கரத்தில் குரு இருக்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவேறும் விதமாக அமையும்.
சரி, உங்க வேண்டுதல்கள்லாம் பக்கம் பக்கமா எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்களா?
ஆமா, கரெக்டா நீங்க கேட்டீங்க. அது வந்து ஆசை கிடையாது. பக்கம் பக்கமா எழுதி வச்சோன்னே அம்புட்டு ஆசையா மிதுன ராசிக்கு அப்படி கிடையாது. அவ்வளவு பிரச்சனை இருக்கு. நான் யாருக்காக இதெல்லாம் செய்யறேன், ஏன் செய்யறேன், யாருக்காக வாழ்றேன், எதுக்காக வாழணும், நான் யாருக்காக செய்யறேன்னா அவங்களே புரிஞ்சுக்கல, யாருக்காக வாழ்றேன்னா அவங்களே இதை ஏத்துக்கல, பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதும் பிரச்சனையா இருக்கு, குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதும் பிரச்சனையா இருக்கு, நான் வாழ்றதே எனக்கே பிரச்சனையா இருக்கு. இப்படிப்பட்ட மனநிலையில் இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த நூறு நாட்கள்ல குரு பகவானுடைய வக்ரம் என்பது நான் ஏன் வாழணும், எதுக்கு வாழணும், யாருக்காக வாழணும், யாருக்காக வாழ்ந்து கொண்டு இருந்தீங்க அப்படின்ற விஷயத்த எதிராளிகளுக்கு புரிய வைக்கக்கூடிய அற்புதமான தருணம். நூறு யோசனை சிந்திக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு யோசனையில ஒரு நிலையில ஒரு நாள்ல தீர்வு கொடுப்பார் குரு பகவான். ஆக இந்த காலகட்டங்கள்ல இவங்க வந்து குருவை வழிபாடு செய்ய, அவர்களது இஷ்ட குருவை வழிபாடு செய்ய மிகப்பெரிய நன்மைகளை மிதுன ராசிக்காரர்கள் இந்த வக்ர குருவால் அந்த நூறு நாட்களில் அடைவார்.